வணக்கம் நண்பர்களே. தொடர்ச்சியாக நம்ம வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் பார்த்தோம். ஃபார்ட்டி டூ சைஸ் வரை, தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து புதுசாக கற்றுக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே வேலை செய்துட்டு இருக்கிறவங்களும் சரி, ஒரு ப்ளவுஸினுடைய மார்க்கிங்கள் எப்படி இருக்கணும், ஒரு ப்ளவுஸை மிகச்சரியாக கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வழிமுறைகள், அதனுடைய அளவீடுகள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறோம், ஒரு ப்ளவுஸை நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், அது நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணாலும் சரி, லைனிங்கில் மார்க் பண்ணாலும் சரி, முதல்ல ஒரு ப்ளவுஸை நம்ம கரெக்டாக நம்ம பண்ண மார்க்கை நம்ம பார்க்கும்போதே நம்ம எவ்வளவு சரியாக வேலை செஞ்சுருக்கோங்கிறது அதை பார்த்தாலே தெரியும். ஸோ அப்போ முதல்ல வந்து கற்றுக்கும் போது வந்து பேசிக்காக அந்த வழிமுறைகளை சரியாக வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் ஃப்யூச்சரில் நம்ம வேலை பார்க்கும்போது இதே மாதிரி நம்ம எல்லா வேலையுமே வந்து சிறப்பாக பார்க்க முடியும். அந்த டிராஃப்டெல்லாம் எப்படி பண்ணணும், அந்த மார்க்கிங்கள் எப்படி இருக்கும், ஒரு ப்ளவுஸுக்குள்ளே எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, எத்தனை விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டியவை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டிராஃப்டில் பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு போட் நெக் ப்ளவுஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க boat neck blouse, front boat neck அந்த மாதிரிலாம் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம தொடர்ச்சியாக மற்ற வீடியோக்கள்லாம் போட்டுகிட்டே வர்றதுனால இப்போ போட் நெக் வந்து நம்ம பார்ப்போம். அதுலேயுமே எல்லா சைஸுகளையும் நம்ம ஃபியூச்சரில் அப்படியே தொடர்ச்சியாக போடலாம். இப்போ அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸை துல்லியமாக மார்க்கிங் பண்ணுறது எப்படி, அப்போது நம்ம அதை தெளிவாக வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நுட்பமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு செஞ்சால் மட்டுமே தான் ஒரு ப்ளவுஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம வந்து சரியான ஒரு ஃபிட்டிங் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு வழிமுறையை வச்சு எல்லா ப்ளவுஸையும் ஒரே மாதிரி வந்து வேலை செஞ்சிடலாம் அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத விஷயம். இன்றைக்கி நிறைய பேருக்கு அந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதது தான். அளவீடுகள், அதனுடைய கணக்கியல்கள் இதெல்லாம் தெரியாதது தான் வந்து ஒரு வேலையை வந்து மிகச்சரியாக செய்ய முடியாததுக்கு காரணம். ஸோ இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸை ரொம்ப தெளிவாக எப்படி மார்க் பண்ணுறது, ஏற்கனவே மார்க் பண்ண அந்த டிராஃப்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு ஒரு போட் நெக்கினுடைய பேக் பார்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம துல்லியமாக பண்ணுறதுனால தெளிவாக எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு இந்த மாதிரி வந்து போடுறோம். ஸோ அப்போ ஒவ்வொரு பார்ட்டையும் நீங்கள் வந்து நுட்பமாக கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மிக துல்லியமாக செய்யக்கூடிய அந்த விஷயங்களை, வருடக்கணக்காக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களை, முப்பது வருட அனுபவங்களை மிக குறைந்த காலகட்டத்தில் ஒரு இரண்டு மாத பயிற்சி வகுப்பில் வந்து பதினெட்டு சப்ஜெக்ட் ப்ளவுஸ் மட்டுமே, அதைத்தான் நம்ம இந்த ரெண்டு மாதம் ப்ளஸ் ஒன் வீக் பதினெட்டு சப்ஜெக்ட் எடுக்கிறோம். ஸோ இப்போ பதினோராவது பேட்ச் வந்து அடுத்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் முன்பதிவெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். அதற்கு முன்பாக வந்து நம்ம ஃப்ரீ கிளாஸ் ஒன்று நடத்துவோம். அந்த ஃப்ரீ கிளாஸ்க்கு உங்களுடைய முன்பதிவுகளை பண்ணி வந்து இந்த கிளாஸ்லாம் எப்படி நடக்குன்னு பாருங்கள். மிக பயனுள்ள இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம அந்த போட்நெக் ப்ளவுஸ் எப்படி மார்க்கிங் பண்ணுறோங்கிறத இன்றைக்கி பார்ப்போம்.
இப்போது ஒரு ப்ளவுஸினுடைய பேக் பார்ட் இது. இந்த பேக் பார்ட்டில் வந்து எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு பாருங்கள். இதில் கவனிக்க வேண்டியது வந்து இந்த புள்ளிகள் வச்சுருக்கக்கூடிய எல்லாமே நம்ம ஒரு ப்ளவுஸ் வெட்டும்போது கவனிக்க வேண்டிய இடங்கள். ஒரு ப்ளவுஸ் பேக் மார்க் பண்ணுறோம்னா நம்ம துணியில் மார்க் பண்ணாலும் இதை தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நாம் கட்டிங் பண்ணக்கூடிய மார்க்கிங்கள் வந்து முதல்ல தெளிவாக நம்ம பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கற்றுக்கணும். இதோட பேக் பார்ட்டு, இப்போ இதனுடைய ஃப்ரண்ட் பார்ட் இது. ஸோ இது எல்லாமே நம்ம இதை மாதிரி சார்ட்டில் வந்து நம்ம மார்க்கிங் பண்ணினது தான். பட் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கோம் கிளாஸ்க்காக. ஸோ இப்போது இந்த மார்க்கிங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியும் ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி பெர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இதை பார்க்கும்போது தெரியும். ஸோ அதே மாதிரி இது ஒரு பேக் பார்ட்டு. ஒவ்வொரு இடங்களுமே இந்த நம்பர்ஸ் போட்டிருக்க இடங்கள் எல்லாமே நம்ம கவனிக்கக்கூடிய இடங்கள். இதெல்லாம் எதுக்காக போட்டிருக்கோம் அப்படிங்கிற நுட்பங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ இதனுடைய ஃப்ரண்ட் பார்ட் இது. எல்லாத்தையுமே நம்ம வந்து டூ மந்த் கோர்ஸில் வந்து இதைத்தான் உங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். இந்த அளவுக்கு நீங்கள் வேலைகள் செய்யக்கூடிய அளவுக்கு இதைத்தான் நீங்கள் வந்து கற்றுக்கிறீங்க. ஸோ அதே மாதிரி கிராஸ் பட்டி, ஒரு கிராஸ் பட்டி கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிராஸ் பட்டியில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குது, எப்படி அதை மார்க்கிங் பண்ணணும், இதனுடைய அளவீடுகள் என்ன, எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி வருமா, எல்லா ப்ளவுஸும் ஒரே அளவுகளில் வரப்போகிறது இல்லை, ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அப்போ எந்தெந்த கட்டிங்க்கு இந்த பட்டியினுடைய அமைப்புகள் மாறுது, ஏன் மாற்றுறோம், எந்தெந்த இடத்துல மாற்றங்களை வந்து எதுக்காக செய்கிறோம், இப்படியான அத்தனை நுட்பங்களையுமே நம்ம இந்த டூ மந்த் கோர்ஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது பிரின்சஸ் கட்டு. இது பிரின்சஸ் கட்டில் வந்து நார்மல் பேசிக் டைப், இது சிம்பிளாக பண்ணுறது. ஸோ இதுக்கு அடுத்து வந்து அதுக்கு அடுத்து அட்வான்ஸாக பண்ணக்கூடியது இது. ஸோ இதுக்கு அடுத்து அட்வான்ஸாக பண்ணக்கூடியதெல்லாமே வந்து நம்ம டூ மந்த்து கோர்ஸில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படி பண்ணுறோம், இதை செய்யக்கூடிய வழிமுறைகள், இதெல்லாம் சிம்பிளாக உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு இவ்வளவு விஷயங்களையும் தான் உங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து இத்தனை விஷயங்களையுமே சொல்லிக் கொடுக்குறோம் வகுப்புகளில். ஸோ அதை நீங்கள் சிம்பிளாக கையாண்டு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு சிம்பிளாக வந்து எல்லா வேலையுமே நீங்கள் செய்கிற அளவுக்கு நம்ம மிக எளிமையான முறையில் எல்லாத்தையுமே வந்து சொல்லிக் கொடுப்போம். இப்போது ஒரு போட் நெக் ப்ளவுஸு அதனுடைய பேக் பார்ட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பேக் பார்ட்டு தான் நம்ம மார்க்கிங் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போது பேக் பார்ட்டினுடைய மார்க்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக்கோட சென்டர் லைன். ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது இது லைனிங்கில் வந்து ஃபோல்டிங் பக்கம் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த லைன் போட்டுக்கணும்.
இப்போ இது வந்து ஷோல்டர் லைன், இது வந்து ஷோல்டர் லைன், இது வந்து பேக் சென்டர்னுடைய லைன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். போட் நெக் எப்போவுமே மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹைட்டில் வந்து வித்தியாசம் வராது. ஏன்னா ஷோல்டர்னுடைய கிராஸ் வரும்போது ஹைட் வந்து ஷார்ட்டேஜ் ஆகாமல் கரெக்டாக பெர்ஃபெக்டாக வர்ற மாதிரி நம்ம பண்ணிடலாம். அப்போ நீங்கள் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டர் டிவைடட் டூ, ஷோல்டர் வந்து ஷோல்டர் டிவைடட் டூ, ஷோல்டர் வந்து டிவைடட் டூ, பதினாலரை டிவைடட் டூ, ஏழே கால் இங்கே வச்சுருக்குறோம். இங்கேருந்து இப்போ போட் நெக் வந்து one inch standard shoulder cross. இப்போ இதே காலர் நெக்காக இருந்தால் நம்ம இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து இந்த ஷோல்டர் கிராஸை வந்து ஷோல்டருடைய அளவுலேருந்து இதை எப்படி இந்த கிராஸ் எவ்வளவு எடுக்கணுங்கிற ஸ்டாண்டர்ட் அளவு, இப்போ ஷோல்டர் டிவைடட் டுவெல், இப்போ ஷோல்டர் பதினாலு பதினாலரை divided twelve, one inch one point நம்ம இந்த ஷோல்டர் கிராஸ். இப்போ ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு அளவீடுகளுமே ஷோல்டர் அளவு வந்து மாறும் இல்லையா? இப்போ இதே முப்பத்தி நாலு இன்ச்சு செஸ்ட்டு, இப்போ முப்பத்தி நாலு இன்ச்சு செஸ்ட்டு, இது இதே பதினாலு ஷோல்டர்லேயும் வரலாம், பதினஞ்சு ஷோல்டர்லேயும் வரலாம். இதில் shoulder slope shoulder, flat shoulder, down shoulder அந்த மாதிரியும் வரலாம். அப்போது நீங்கள் எந்த தன்மையில் ஷோல்டர் இருக்குங்கிறதையும் பார்த்து ஷோல்டருடைய கிராஸ் எவ்வளோ வைக்கணும், ஃபுல் ஷோல்டர் பயன்படுத்தக்கூடியதுக்கு நீங்கள் இந்த ஷோல்டரினுடைய கிராஸ்க்கு இந்த அளவை பயன்படுத்தலாம். ஸோ ஸ்டாண்டர்டாக வந்து போட் நெக், க்ளோஸ் நெக் அந்த மாதிரி வரும்போது நெக்கு பேக்கில் டீப்பாகும் பொசிஷனில் வரக்கூடியதுக்கு எல்லாமே நீங்கள் ஒன் இன்ச்சு ஸ்டாண்டர்ட் வச்சா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இங்கேருந்து இந்த மாதிரி ஒன் இன்ச்சு வச்சு பண்ணும்போது இங்கேருந்து டூ அண்ட் ஆஃப் இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வந்து ஸ்டாண்டர்டாக வந்து shoulder cross line shoulder cross line வந்து இங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ சின்ன ஷோல்டருனுடைய அளவு இங்கேருந்து தேவைக்கு நம்ம சின்ன ஷோல்டருனுடைய அளவு எவ்வளவோ அதை இங்கேருந்து எடுக்கணும். இப்போ சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இன்ச்சு அப்படின்னா ரெண்டு இன்ச்சு அப்படின்னாலும் சரி, என்ன தேவை ரெண்டு இன்ச்சுனா முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்துக்கணும். ஆம்கோல் சைடுக்கும் நெக் சைடுக்கும். இப்போ என்ன தேவையோ அதை நம்ம இங்கே வச்சுக்கலாம். இப்போ சின்ன ஷோல்டர் வந்து நமக்கு ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்டரு ரெண்டே முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணுறோம் இந்த மாதிரி. ஸோ இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துக்கணும், ஒன்னே கால் ஒன் பாயிண்ட். இப்போ ஆம்கோலினுடைய லைன் இங்கேருந்து ஒன் இன்ச்சு நம்ம வந்து ஷோல்டர் கிராஸ் லைன் எடுத்திருக்கோம். இங்கேருந்து ஆம்கோலினுடைய அளவு எடுக்கணும். ஆம்கோலினுடைய ஹைட்டு முப்பத்தி நாலு டிவைடட் சிக்ஸ், அஞ்சரை inch one point plus half inch. அப்போ இங்கே ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்டில் மார்க் பண்ணிக்கணும் ஆம்கோல் லைன். இப்போது ஷோல்டர் கிராஸ் வர்றதுனால பேக்கினுடைய ஹைட் வந்து இங்கேருந்து நீங்கள் இந்த ஹைட்டை வந்து இதிலேருந்து எடுத்துக்கணும். இப்போ நமக்கு இங்கே ஸ்டிச்சிங் அலோன்ஸு மார்க் பண்ணிக்கணும். அங்கேருந்து பேக்கோட ஹைட்டு பதிமூன்று இன்ச்சு பேக் ஹைட்டு, இந்த பதிமூன்று இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து ஷார்டேஜ் ஹைட்டில் வந்து வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் ஹைட், பேக்கோட ஹைட் இங்கே பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா இங்கே வச்சுக்கணும். இது வந்து ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இப்போ இது ஷோல்டர் கிராஸ் லைன் வந்து இங்கே வந்து ஷோல்டர்னுடைய கிராஸ் லைன் எந்தெந்த லைன்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதுங்கிறத பூரா வந்து பார்த்துக்கணும். ஷோல்டர்னுடைய cross line, chest line, upper chest line. இப்போ பஸ்ட் பாயிண்ட் வந்து இங்கேருந்து ஒன்பது இன்ச்சு பஸ்ட் பாயிண்டோட இடம். இந்த பஸ்ட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே ஃபஸ்ட் பாயிண்ட்.
இப்போ இங்கே இது ஷோல்டர் கிராஸ் லைனு, இது ஆம்கோல் லைன், இது பஸ்ட் லைன், இது ஹைட் லைன். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து சின்ன ஷோல்டர் எடுக்கும்போதே பேக்கினுடைய கழுத்து அகலம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். பேக் நெக்கினுடைய டீப் வந்து எவ்வளோ வேணுங்கிறது இங்கே கிடச்சிரும். இப்போது ஆம்கோல் லைன் இங்கே எடுத்துட்டோம். ஸோ இங்கேருந்து அரை இன்ச் தள்ளி வச்சுக்கோங்க, ஆஃப் இன்ச். இங்கே ஆஃப் இன்ச் தள்ளி இங்கேருந்து ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கோங்க. ஆம்கோலினுடைய ஹைட்டுக்கு அப்படியே வந்து சென்டர் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் கீழே தள்ளி அக்ராஸ்னுடைய லைன், இங்கேருந்து அக்ராஸ் லைன், ப்ளவுஸினுடைய அக்ராஸ் லைன் இங்கே எடுத்துக்கணும். இப்போது இங்கேருந்து ஒன் இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு முப்பத்தி நாலு டிவைடட் ஃபோர், எட்டரை ப்ளஸ் முக்கால் ப்ளஸ் வந்து முக்கால். இப்போ இடுப்பு வந்து முப்பது இன்ச்சு டிவைடட் ஃபோர் ஏழரை ப்ளஸ் டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு. இந்த டாட் வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பஸ்டோட அளவு முப்பத்தி அஞ்சரை. ஸோ இந்த பஸ்டினுடைய அளவு வந்து நீங்கள் இங்கே பஸ்டோட அளவை ஸ்பேஸ் பண்ணி நீங்கள் இந்த லைனை எடுத்தாலே தேவையான டாட் கிடச்சிரும். எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, அந்த எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். இப்போது பேக் டாட் எவ்வளோ வேணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே கிடச்சிரும். நீங்கள் இங்கேருந்து ஜஸ்ட் லைனையும் ஃபஸ்ட் லைனையும் இப்போ பஸ்ட் வந்து பேக் பார்ட்டில் எக்ஸஸாக தேவையில்லாத துணிகள் இருக்கிற மாதிரி வந்து இல்லாமல் பஸ்ட்டையும் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ டாட் இங்கே என்ன கிடைக்கோ அதை நம்ம இங்கே டாட்டாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ இங்கே முக்கால் இன்ச்சு டாட் கிடச்சிருக்கு. அந்த முக்கால் இன்ச்சு இங்கே டாட்டா வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே ஒன் இன்ச்சு அப்படின்னு வைக்கும்போது பேக் பார்ட்டில் வந்து தேவையில்லாமல் எக்ஸஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்போது இதை மார்க் பண்ணும்போது, சைடு மார்க் பண்ணும்போது பஸ்ட்டையும் ஸ்பேஸ் பண்ணி இங்கே எடுத்துட்டீங்க அப்படின்னா டாட்டுக்கு எவ்வளோ வைக்கணுங்கிறத அதுவாகவே தீர்மானிச்சிடும். அந்த பாடிக்கு என்ன தேவைங்கிறது அங்கே வந்துடும். ஸோ இங்கே பேக் பார்ட் வந்து ரொம்ப பெருசாக வந்தது அப்படின்னா இந்த இடங்களில் ரிங்கிள்ஸ் வராமல் வந்து பேக் பார்ட் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். இப்போ ஆம்கோல் ஷேப் எடுக்கும்போது ஆல்ரெடி இங்கே ஒன் இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ இங்கே அக்ராஸ்னுடைய இடத்தை எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே ஷோல்டர்னுடைய இடம் இங்கே இருக்குது. இப்போது இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இந்த வழியாக இந்த ஆம்கோலினுடைய கனெக்ட் பண்ணுறதை வந்து அந்த ஷேப் கரெக்டாக வந்து இங்கேருந்து எடுக்கணும். இப்போ இங்கே வச்சிங்க அப்படின்னா இந்த அக்ராஸில் வந்து கரெக்டாக வந்து தேவையான இடத்துல அது நிற்கும். இந்த இடத்துல கரெக்டாக கிடைக்கும். இப்போ ஆம்கோலினுடைய ஷேப் இங்கேருந்து அக்ராஸ் பாயிண்ட் வரை கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இதுக்கு மேலே இந்த ஷேப்பை வந்து அப்படியே இங்கேருந்து கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஆம்கோல் ஷேப் இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே ஸ்டிச்சிங் லைன் வந்து ஆல்ரெடி ஸ்டிச்சிங் லைன் தேவையான ஸ்டிச்சிங் லைன் வந்து இப்போ இந்த ஆம்கோல் ஷேப் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு நமக்கு தேவையான அளவு ஒன்றே கால் inch, one and half inch எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்கலாம். நான் ஒன்றே கால் வச்சுருக்கேன். அதிகமாக வந்து இங்கே தேவையில்லை. நான் ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஒன்றே கால் இன்ச்சுக்குள்ளே வச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும், அதுவே போதுமானது. இங்கேருந்து சைடை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பேக் நெக்கு, இந்த பேக் நெக்கினுடைய ஷேப், இந்த நெக்கோட ஷேப் எடுக்கணும் இல்லையா? இப்போ சின்ன ஷோல்டர் வந்து இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த அக்ராஸ் பாயிண்டில் நீங்கள் அதே ரெண்டே முக்கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க.
இப்போ இங்கேருந்து அந்த நெக்கினுடைய ஷேப்பை நம்ம எடுத்துக்கலாம். இங்கேருந்து நெக் ஷேப் இங்கே எடுத்துட்டிங்கன்னா இப்போ பேக் நெக்கினுடைய ஹைட்டு, பேக் நெக் வந்து மூணு இன்ச்சு வேணும். அப்போது முப்பத்தி நாலு சைஸு, இவங்க மூணு இன்ச்சு பேக்கினுடைய கழுத்து கேட்டிருக்காங்க. ப்ளஸ் நம்ம கால் இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங் பண்ணுவோம் இல்லையா, மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம். இங்கே ஸ்டிச் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இந்த ஸ்ட்ரைட் லைன் இங்கேருந்து எடுக்கணும். இது நெக் லைன். இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போட் நெக்குக்கு தேவையான ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்போது ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு கீழே வச்சு இந்த லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனுக்கும் நம்ம இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு லைன் பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ போட் நெக்கினுடைய ஷேப் வரையும் போது இங்கே இந்த இதுக்கும் இங்கே ஆஃப் இன்ச்சு வச்சுருக்க இடத்துக்கும் கரெக்டாக வந்து வச்சிங்கன்னா அந்த போட் நெக்கோட ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த பொசிஷன் அப்படி கரெக்டாக வைக்கும்போது நமக்கு அந்த லைன் வந்து கழுத்தினுடைய ஷேப்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். போட் நெக்கோட ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து ஷோல்டர் வந்து பதினாலரை, நாம் இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கல, ஏழை கால் அப்படியே வச்சுருக்கோம். ப்ளஸ்ஸு ஒரு ஆஃப் இன்ச்சு இதில் வந்து ஸ்டிச்சிங் போயிடும். அப்போது ஒன் இன்ச்சு கிட்டத்தட்ட மைனஸ் ஆகும். இந்த ஒன் இன்ச்சை இந்த நெக்கினுடைய டீப் வந்து போடும்போது விரிவடையும். அப்போது பதினாலரை இன்ச்சு ஷோல்டருக்கு வந்து கரெக்டாக போயிடும். ஸோ இந்த நெக் ஷேப் இன்னும் அங்கே தள்ளி போகும்போது இந்த போட் நெக்கினுடைய ஷேப் வந்து அழகாக வந்து உங்களுக்கு தேவையான ஷேப் வந்து கரெக்டாக கிடைச்சிரும். இப்போ பேக் டாட்டு இங்கே இடுப்பினுடைய அளவு சென்டர் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு சென்டரில் சென்டர்லேருந்து ஒரு பாயிண்ட்டுக்கிட்ட தள்ளியே வச்சுக்கலாம். பேக் டாட் வந்து இங்கேருந்து டாட்டோடைய ஷேப் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு கீழே டாட்னுடைய அளவுங்கிறது வந்து பஸ்ட் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கணும். பஸ்ட்டில் டச் பண்ணாமல் பஸ்ட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி டாட் பாயிண்ட் வச்சுக்கிட்டோம்னா ப்ளவுஸினுடைய ஹைட்டை பொறுத்து இந்த டாட்டினுடைய உயரம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போது முக்கால் இன்ச்சு இங்கேருந்து டாட்டுக்கு இருக்குது, அதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிடணும். கால் இன்ச் ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், கால் இன்ச் ஒன் பாயிண்ட் இந்த பக்கம். இப்போ டாட்னுடைய ஷேப்பு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடும் டாட்டோட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து ஒரு கால் இன்ச் இந்த தையல் தும்பு ரெண்டுக்கும் சென்டர் கூட வச்சுக்கலாம். ஆஃப் இன்ச் வச்சுருப்போம், அதில் பாதி இங்கே லைட்டாக இந்த ஷேப் கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக லைட்டாக இந்த ஷேப் கூட கொடுத்துக்கலாம். டாட்டு ஒன் இன்ச்சுக்கு மேலே வர்ற மாதிரி இருந்தால் இந்த ஷேப் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். ஷேப் டாட் பிடிக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரைட் ஆயிரும். இப்போ பேக் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு போட் நெக்கு. ஸோ இதோட ஃப்ரண்ட்டு வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேக் பார்ட் மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி மார்க் பண்ணி பழகணும். ஸோ இப்படி இதை மாதிரி தெளிவாக மார்க் பண்ணி பழகிட்டிங்கன்னா, இப்போது ஒரு ப்ளவுஸு நிறைய பேர் போட் நெக் கட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இடங்கள், சிம்பிளாக ஒரு நெக்கு ட்ராப் பண்ணுறது கூட வந்து நம்ம எந்தெந்த பொசிஷனில் எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அதனுடைய ஃபிட்டிங் வந்து அமையும். ஸோ தேவையற்ற சுருக்கங்கள் இதெல்லாமே வந்து வராது. அவர் ஆம்கோல் ஷேப் எடுக்கிறோம் அப்படின்னாலும் அந்த ஷேப்பை வந்து எடுக்கக்கூடிய பொசிஷன்கள்லாம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ சிம்பிளாக பண்ணுறது தான், பட் கற்றுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். தெளிவாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒர்க் பண்ணும்போது மிக துல்லியமாக வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம டிராஃப்ட் வந்து தெளிவாக வந்து போடுறோம்னா இப்படி போட்டு பழகணும். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணும்போது நீங்கள் பழகும்போதே இந்த அளவுக்கு தெளிவாக பழகக்கூடிய அளவுக்கு தான் நம்ம கிளாஸஸ்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போது இந்த பதினாலரை இன்ச்சு ஷோல்டருக்கு வந்து அந்த பாடியில் என்ன கிராஸ் இருக்குமோ அந்த கிராஸ் இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடச்சிரும், ஷோல்டர் கிராஸுங்கிறது. அப்போது இதுவே ஃபுல் ஷோல்டர் ஆச்சு அப்படின்னா இன்னும் half inch close neck, collar neck blouse அந்த மாதிரி வருது அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் வந்து காலர் நெக் ப்ளவுஸ் இதுக்கெல்லாம் பார்க்கலாம். இப்போ போட் நெக்குக்கு பார்த்துருக்கோம், அடுத்து காலர் நெக்குக்கு பார்ப்போம். காலர் நெக் ப்ளவுஸ் பார்க்கும்போது அதனுடைய ஷோல்டர் வேரியேஷன் எப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து மிக துல்லியமாக பார்க்கலாம். ஸோ இப்போ இதனுடைய பேக் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து பார்ட் டூவில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட் பார்ட்டும் பார்ப்போம். ஒரு போட் நெக்கினுடைய பேக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்க.
ஸோ ரொம்ப துல்லியமாக கரெக்ட் நீட்டாக பண்ணுறது எப்படிங்கிறது தான் உங்களுக்கு நம்ம காட்டியிருக்கோம். ஸோ இதோட ஃப்ரண்ட் பார்ட்டை பார்ட் டூவில் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து மிக தெளிவாக நீங்கள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்முடைய Welfit Tailor academy மூலமாக உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ அதை எல்லாருமே பயன்படுத்துங்க. ஃப்ரீ கிளாஸ் ஒன்று வந்து ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி இந்த வகுப்புகள் எப்படி நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு பதினோராவது பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவை வந்து பண்ணிக்கோங்க.